Hello friends, welcome to Mahis Tips. நான் உங்கள் மகி. நம்ம இந்த வீடியோவில் நார்மலான motivation பற்றி பார்க்க போகிறதில்ல, உங்கள் லைஃபையே மாற்றக்கூடிய ஒரு கான்செப்டை பற்றி பார்க்க போகிறோம். என்னென்னு யோசிக்கிறீங்களா? universe and you, பிரபஞ்சமும் நீங்களும். யூனிவர்ஸ் அப்படின்னா என்ன? அது எப்படி நம்ம வாழ்க்கையோட கனெக்ட் ஆகுது? அதை விட ரொம்ப முக்கியமானது அது எப்படி உங்களை சக்ஸஸ்க்கு வழி நடத்துது அப்படிங்கிறத பற்றின டீட்டெயில் வீடியோ தான் இது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். What is universe? Universe அப்படின்னா என்னப்பா? நம்ம கண்ணுக்கு தெரிகிற சூரியன், நட்சத்திரம், கோள், கேலக்ஸி இவையெல்லாம் தவிர எப்பவுமே கண்ணுக்கு தெரியாத நெகட்டிவ் ஆர் பாசிட்டிவ் எனர்ஜி அதுவும் உண்டு. இதெல்லாமே அடங்கியது தான் உங்களுக்கு யூனிவர்ஸ். யூனிவர்ஸுங்கிறது ஒரு பெரிய சக்தியா? அதுக்கு உயிர் இருக்குதா, உயிர் இல்லையா? இந்த மாதிரி நமக்கு நிறையா எண்ணங்கள் இருக்கும். யூனிவர்ஸ் அதுக்கு உயிரோட்டம் கொடுக்கறதே நம்மளுடைய எண்ணங்கள், ஆக்ஷன், ரியாக்ஷன் இதெல்லாம் தான் அதுக்கு உயிரோட்டம் கொடுக்குற இன்விசிபிள் பவராக ரியாக்ட் ஆகுது. உங்களுக்கு இன்னும் கிளியராக சொல்லணும் அப்படின்னா, நம்ம கையில் மொபைல் இருக்குது. இந்த மொபைலுக்கான சிக்னல் வந்து நமக்கு ஒரு டவர்லேருந்து வருது. ஸோ அதுதான் உங்களுக்கு இதோட பேசிக்ஸ். ஸோ நீங்கள் இப்போ டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ் படிக்கிறதா இருக்கட்டும், இல்லை ஏதோ ஒரு ஜாப் தேடுறதா இருக்கட்டும், எனி ஒன் உங்கள் எய்மை நோக்கி நீங்கள் பயணிக்கிறப்பவே இது எனக்கு செய்ய முடியாது, நான் இதுக்கு அன்ஃபிட்டு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, நீங்கள் நினைக்கிற அந்த நெகட்டிவ் எனர்ஜியே யூனிவர்ஸால் உங்களுக்கு வழங்கப்படும். அதே நீங்கள் வந்துட்டு பாசிட்டிவாக என்னால் இதை செய்ய முடியும், நான் இதை ட்ரை பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் ஒரு முயற்சி பண்ணி ஒரு ஸ்டெப் முன்னாடி வைக்கிறப்ப நீங்கள் அந்த முயற்சியை கொண்டு போகிறதுக்கான அடுத்தடுத்த வாய்ப்புகளை யூனிவர்ஸ் உங்களுக்கு வழங்கும். இதுதான் ரெண்டுக்குமான வித்தியாசம். நீங்கள் முடியும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உங்கள் கண்முன்னே வந்து காமிக்கப்படும். யூனிவர்ஸ் ரெஸ்பான்ஸ் டு கிளாரிட்டி, அதாவது உங்களோட டார்கெட்டு ரொம்ப கிளாரிட்டியாக இருந்துச்சு அப்படின்னா அந்த செகண்ட் அந்த நாள்லேருந்து யூனிவர்ஸ் உங்களுக்காக வேலை செய்ய ஆரம்பிக்கும். எக்ஸாம்பிள், நீங்கள் வந்துட்டு சும்மா ஃபோனை ஸ்க்ரோல் பண்ணுறப்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸை உங்கள் கண்முன்னே காமிக்கிறதா இருக்கட்டும், இல்லை நீங்கள் TNPSC group 4 எக்ஸாம்ஸ்க்கு ஒரு ஃப்ரீ பேட்ச் தேடிட்டு இருக்கீங்க, திடீர்னு வந்துட்டு ஒரு நல்ல பெஸ்ட்டான ஒரு ஃப்ரீ பேட்ச் உங்கள் கண்ணுக்கு படுறதா இருக்கட்டும், இல்லை நிறைய ஸ்டடி பிளான்ஸ் நீங்கள் பார்க்காமே உங்களை தேடி வரும். அதான் நம்ம போய் தேடி பார்க்குறது வேறு, நம்ம சும்மா ஃபோனில் ஸ்க்ரோல் பண்ணுறப்ப கிடைக்கிறது வேறு. ஸோ அந்த மாதிரி நீங்கள் தேடி போகாமே உங்கள் கண் பார்வைக்கு உங்களுக்கு சம்மந்தப்பட்ட நிறைய விஷயம் உங்களை வந்து சேரும். நீங்கள் இந்த செகண்ட் இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அது கூட யூனிவர்ஸ் உங்களுக்கு ஏதோ ஒரு வழியில் ஏதோ ஒரு தகவலை சொல்ல நினச்சிருக்கு. ஸோ அதை தான் என் மூலமாக உங்களுக்கு அதை தெரிவிக்க முயற்சி பண்ணுது. நீங்கள் இது வரைக்கும் என் சேனலை பார்த்துருக்க கூட மாட்டீங்க. பலருக்கும் இதுதான் என் சேனலை நீங்கள் பார்க்குற முதல் வீடியோவாக இருக்கும். அப்படி இருக்கவங்களுக்கு இந்த வீடியோவில் யூனிவர்ஸ் உங்களுக்கு ஏதோ சொல்ல காத்துட்ருக்கு. ஸோ நீங்கள் வீடியோ முழுக்க கவனமாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் தெளிவு கிடைக்கும்.
Universe test your consistency. நீங்கள் ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் படிச்சிங்கன்னா யூனிவர்ஸ் இம்ப்ரெஸ் ஆயிருமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. கன்சிஸ்டன்சி அப்படின்னா நீங்கள் தொடர்ச்சியாக டெய்லியுமே பண்ணணும். டெய்லி ஒரு 1 hour half an ஹவராக நீங்கள் டெய்லி படிச்சுட்டு இருக்கணும். அப்படி நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு எடுத்தோடனே ஃபுல்லாக உங்களுக்கு யூனிவர்ஸ் ஹெல்ப் பண்ணிடாது. ஸ்லோலி உங்களுக்கு அந்த சைன் தெரிய ஆரம்பிக்கும். அதான் நீங்கள் ரொம்ப குழப்பத்தோடு இருப்பீங்க, அந்த குழப்பம் கொஞ்சமாக தீரும், மனசில் ஒரு தைரியம் வரும், ரெஃபரன்ஸ் புக்கு அதெல்லாம் உங்களுக்கு நிறைய கிடைக்க வரும். இந்த எக்ஸாம்ஸ்லாம் நான் உங்களுக்கு குரூப் 4 அண்ட் குரூப் 2 படிக்கிற ஆஸ்பிரன்ஸை பேஸ் பண்ணி சொல்கிறேன். நீங்கள் பிஸ்னஸ் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, இல்லை ஏதாச்சும் ஒன்று பண்ணணும் சாதிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்களுடைய திறமைக்கு ஏற்ற மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி ஒரு வாய்ப்பு உங்களை தேடி வரும். எப்போ தேடி வரும்? நீங்கள் அதை தொடர்ச்சியாக பண்ணுறப்ப கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வாய்ப்பு ஸ்லோலியாக தேடி வரும். ஸ்லோலியாக வர வாய்ப்பை நீங்கள் தவற விடாமல் பயன்படுத்திக்கணும். யூனிவர்ஸ் உங்களுக்காக கதவை ஓப்பன் பண்ணி வைக்கிறப்ப நீங்கள் அப்போவே அந்த கதவு வழியாக உள்ளே போயிடணும். ஏன்னா உங்களுக்காக மணிக்கணக்காகவோ நாள் கணக்காகவோ வருஷக்கணக்காகவோ யூனிவர்ஸ் அந்த கதவை ஓப்பன் பண்ணி வச்சுருக்காது. உங்களுக்கான வாய்ப்பு ஒரு முறை தான் வழங்கப்படும். அந்த வாய்ப்பு கிடைக்கும் போதே யூஸ் பண்ணிக்கலாமா வேணாமாங்கிற குழப்பம் இல்லாமல் 100% நம்பிக்கையோடு அதை பயன்படுத்திக்கணும். நீங்கள் ஒன்ஸ் உங்களுக்கு கிடைச்ச அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்காமல் தவறு விட்டுட்டீங்க அப்படின்னா திரும்ப இதை போல் ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாரக்கணக்காகவோ வருடக்கணக்காகவோ சிலருக்கு ஆயுசு முடிஞ்சால் கூட கிடைக்கப்பட மாட்டாது. இதுதான் யூனிவர்ஸ் நமக்கு உணர்த்துகிற 100% மெசேஜ். இதுதான். வாய்ப்பு கிடைக்கும் போதே நம்ம அதை பற்றி கொண்டு அடுத்ததை நோக்கி பயணத்தை ஆரம்பிக்க வேண்டும். யூனிவர்ஸ்க்கு உங்களை பற்றி எப்படி தெரிவிக்கணும்? அதாவது டெய்லி நான் வந்து டாக்டர் ஆவேன், கலெக்டர் ஆவேன் அப்படின்னு நினச்சா போதுமான்னு கேட்டால் கிடையாது. நம்ம மனசு, நம்ம எண்ணங்கள், அதுக்கு வந்துட்டு ஒரு உயிரோட்டம் இருக்குது. நீங்கள் டெய்லி ஒரு 5 நிமிஷம் இல்லை 10 நிமிஷம் ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலையில் உட்காந்து உங்களுக்கு என்னவா ஆகணும், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் மனசுக்குள்ளே நினச்சிக்கோங்க. சேம் சாமி கும்பிட்ற மாதிரி தான். நம்ம சாமி கும்பிடாமல் அமைதி ஒரு இடத்துல உட்காந்துட்டு நம்ம சிந்தனையில் அதை ஓட விட்றோம். அதாவது எனக்கு இப்போ என்ன வேணும், நான் வந்து 4 பேர் மதிக்கிற நிலைமைக்கு போகணும், நான் இந்த மாதிரி எஃபெக்ட் போட்டு எக்ஸாம்ஸ்க்கு படிச்சுட்ருக்கேன், ஸோ எக்ஸாம்ஸ் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணணும், நான் நல்ல ஒரு பிஸ்னஸ் உமன் ஆகணும், இந்த மாதிரி பலருக்கும் பல கனவு இருக்கும். அதை நம்ம வந்துட்டு எங்கேயோ ஒரு மூலையில் ஒரு ஓரமாக வச்சுருப்போம். அதை டெய்லி நம்ம யோசிச்சு பார்க்குறோமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஸோ நம்ம என்னவாக ஆக போகிறோம், நமக்கு என்ன பிடிச்சிருக்கு, நம்ம இந்த யூனிவர்ஸுக்கு என்ன சொல்ல விரும்புகிறோங்கிறத நீங்கள் டெய்லியும் வந்துட்டு நீங்கள் உங்கள் மனசார நினைக்கணும். அப்போ தான் நம்மளும் வந்துட்டு அந்த கோலை நோக்கி பயணிக்க ஆரம்பிப்போம். அதை நோக்கி பயணத்தை நம்ம மேற்கொள்கிறப்ப நமக்கான தடைகள் வராமல் யூனிவர்ஸ் பார்த்துக்கும். ஸோ தடைகள் வராமல் பார்த்துக்கும் அப்படின்னா, நான் இப்போ படிக்க உட்காந்துட்டேன், எனக்கு இந்த தடை வரான்னு கேட்டால் அதுதான் நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருப்பேன், கன்சிஸ்டன்சி. நீங்கள் அதை தொடர்ச்சியாக பண்ணுறப்ப தடைகள் உங்களுக்கு ஒவ்வொன்றாக தடுக்கப்படும். தொடர்ச்சிங்கிறது வாரக்கணக்கு மாதக்கணக்கு இல்லை, அதையும் தாண்டி.
நீங்கள் 100% உண்மையாக அதை முயற்சி செய்யும் போது உங்களுக்கு இந்த வாய்ப்பெல்லாம் வழங்கப்படும். universe and you இது ரெண்டும் வந்துட்டு வெவ்வேறு விஷயம் கிடையாது. You are a part of a universe. Universe is inside you. நீங்கள் உங்கள் எனர்ஜியை சரியாக யூஸ் பண்ணிங்கன்னா வேறு யாரும் உங்களை தடுக்க முடியாது. இப்போ இந்த வீடியோவோட எண்டிங்கில் நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான உண்மையை சொல்ல போகிறேன். நான் மட்டும் படிச்சுட்ருக்கேன், நான் மட்டும் கஷ்டப்படுறேன், நான் பண்ணுற முயற்சி மட்டும் யார் கண்ணுக்கும் தெரியல அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. யூனிவர்ஸ் நீங்கள் பண்ணுற எல்லாத்தையும் பார்த்து கொண்டு தான் இருக்குது. நீங்கள் படிக்கிற அந்த ஸ்மால் பேஜ் ஆகட்டும், நீங்கள் எழுதுகிற அந்த டெஸ்ட் ஆகட்டும், நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் அட்டன் பண்ணுற ப்ராக்டிக்ஸ் ஆகட்டும், OMR test ஆகட்டும், நீங்கள் போட்டு பார்க்குற சம்ஸ் ஆகட்டும், இது எல்லாமே யூனிவர்ஸ்க்கு ஒரு மெசேஜாக கன்வே ஆகிட்டு தான் இருக்குது. நீங்கள் உங்களோட கனவு பயணத்தை நோக்கி போயிட்டுருக்கிறீங்க, கன்சிஸ்டன்சியாக போயிட்டுருக்கீங்க அப்படிங்கிற ஒரு மெசேஜாக யூனிவர்ஸ்க்கு கொடுத்துக்கிட்டே இருக்குது. ஸோ நீங்கள் எப்பயுமே கிவ் அப் ஆகாதீங்க. இப்போ நீங்கள் கஷ்டப்பட்டு படிக்கிறதுக்கான பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு நாள் நீங்கள் இப்போ கிவ் அப் பண்ணாமல் படித்ததை நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. அன்றைய நாள் நான் கிவ் அப் பண்ணாமல் படித்தேன், ஸோ இன்றைக்கி எனக்கு அதற்கான முழு பயன் கிடச்சிருச்சு அப்படின்னு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் திருப்பி பார்க்குறப்ப இது உங்களுக்கு ஒரு பொற்காலமாக தெரியும். எங்கோ இருந்து தற்சமயம் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற யாரோ ஒருத்தருக்கு என்னுடைய வார்த்தையின் மூலமாக ஒரு நம்பிக்கை கிடைக்குமானால் அதுவே எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட யூனிவர்ஸ் பற்றி பகிர்ந்துக்கிட்ட இந்த தகவல் வந்து என்னுடைய ஒரு புது முயற்சி. ஏன்னா நான் நம்புகிறேன், எப்பவுமே வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நமக்குள்ளே இருக்குது. நம்ம அதை எப்படி வெளிக்கொண்டு வரோம், யூஸ் பண்ணிக்கிறோங்கிறத பொறுத்து தான் நம்மளோட வாழ்க்கை அமையும். நீங்கள் பாசிட்டிவாக இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை 100% பாசிட்டிவாக அமையும். நீங்கள் நெகட்டிவாக இருந்தீங்கன்னா உங்களை நோக்கி வர எனர்ஜியும் நெகட்டிவாக தான் இருக்கும். ஏதோ இது என்னால் முடிஞ்ச சிறிய முயற்சி. இந்த வீடியோ பார்க்குற யாரோ ஒருத்தர் குழப்பத்தில் இருப்பீங்க, டிப்ரெஷனில் இருப்பீங்க, அவங்க யாருக்காவது இந்த வீடியோ பயனுள்ளதாக கண்டிப்பாக அமையும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் யூனிவர்ஸை பற்றி நம்புறீங்களா? பிரபஞ்சம்னு ஒன்று இருக்குது அப்படின்னு நம்புறீங்களா? நம்பலையா? என்னைக்காவது இந்த பிரபஞ்சம் உங்ககிட்ட என்ன சொல்ல வருது அப்படிங்கிறத நீங்கள் காது கொடுத்து கேட்க ட்ரை பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அனுபவம் இருக்கும். என்னுடைய அனுபவத்தை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். அதே மாதிரி உங்களோட அனுபவத்தை நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. அப்போ தான் பார்க்குறவங்களுக்கும் தெரிய வரும். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்த அனைவருக்குமே நன்றி. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற குழப்பங்கள் தீர்க்கப்பட்டு ஒரு தெளிவு கிடைக்கும் என நம்புகிறேன். Thanks for வாட்சிங்.